ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு லைனிங் ப்ளவுஸு ஆல்ரெடி இதனோட ஸ்டிச்சிங் வீடியோ முன்னாடி வீடியோவில் வந்திருக்கும். லைனிங் ப்ளவுஸ் எப்படி ப்ராப்பராக ஸ்டிச் பண்ணணும் அப்படின்றத நான் உங்களுக்கு காமிச்சு கொடுத்துருப்பேன். பார்க்காம இருக்கிறவங்க போய் பார்த்துட்டு வாங்க. இப்போ இதுக்கு கழுத்து ஃபினிஷிங் புதுமையாக ஒரு மாதிரி லைனிங் ப்ளவுஸ்க்கு இந்த மாதிரி ஃபிட்டிங் போட்டால் நல்லாயிருக்கும். சிலர் வந்து ஹெம்மிங் பண்ணி கேட்பாங்க. நீங்கள் சன்னமாக ஹெம்மிங் பண்ணி கொடுத்தீங்கன்னா லைனிங் ப்ளவுஸ்க்கு செட் ஆகாது. தையல் அடித்தா மட்டும்தான் அது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கழுத்து ஃபினிஷிங் பண்ணி கொடுத்தீங்கன்னா லைனிங் ப்ளவுஸ்க்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நான் ரெண்டு பீஸ் கிராஸ் பீஸ் வெட்டுறதுக்காக துணி எடுத்து மடித்து போட்டு வச்சுருக்கேன். கிராஸ் பீஸ் கட் பண்ண போகிறேன், பார்த்துக்கோங்க. எத்தனை இன்ச்சில் வேணும் அப்படின்றத நான் இதில் சொல்லி தரேன் உங்களுக்கு. இந்த கிராஸ் பீஸினோட அளவு பார்த்தீங்கன்னா ஒன்னேகால் இன்ச்சு. ஒன்னேகால் இன்ச்சில் கிராஸ் பீஸ் இருந்தால் உங்களுக்கு ப்ராப்பர் கரெக்டாக வரும். இது ஒன்னேகால் இன்ச்சில் வச்சுக்கோங்க. இப்போது கிராஸ் பீஸை இந்த மாதிரி நான் ஒன்னேகால் இன்ச்சில் வெட்டுறேன். அடுத்த பகுதியை வெட்டுறேன். இந்த மாதிரி தான் துணி பத்தாமல் தான் இருக்கும். நம்ம தான் வந்துட்டு ஜாயின் போட்டு ஸ்டிச் பண்ண கற்றுக்கணும். எல்லாருமே ஒன்றரை ஒன்றரை மீட்டர் அந்த மாதிரியெல்லாம் எடுத்து தரமாட்டாங்க. நம்ம வந்து ஜாயின் பண்ண பண்ணி தைக்கவும் நம்ம தான் கற்றுக்கணும், சரிங்களா? டெய்லர் வந்து எல்லாத்தையுமே தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகே, இப்போ இந்த இடம் வந்து நம்ம ஜாயின் பண்ணும்போது சரியாக வராது, அதனால் இதை நான் கொஞ்சம் சரி பண்ணிக்கிறேன். இப்போது இது எல்லாத்தையும் நம்ம ஒன் பை ஒன்னாக ஜாயின் பண்ணலாம். கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணும்போது எப்போவுமே இங்கே பாருங்கள், இது இப்படி இருக்குது அப்படின்னா இப்படி வச்சிங்கன்னா இது பெருக்கல் குறி மாதிரி வரும். இதை தைக்கும்போது உங்களுக்கு இப்படி எடுத்தால் நேராக வந்துடும். இதுதான் கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணுற மெத்தடு. இதை ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு கரெக்டாக வரும். கிராஸாக வெட்டிக்கோங்க எப்போவுமே. அடுத்தது இப்படியே லைனாக நான் எவ்வளோ நீளம் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நான் வந்து தச்சு எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிக்கிறேன். ஒரே லென்த்தாக கிடைக்கிறவங்க நீங்கள் ஒரே லென்த்தாக கூட யூஸ் பண்ணிக்கோங்க, அதை பற்றி பிரச்சனை கிடையாது. நான் சப்போஸ் துணி கம்மியாக இருக்கிறது அப்படின்றவங்களும் இதை கற்றுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து இந்த மாதிரியெல்லாம் கற்றுத்தரேன். இல்லைனா நான் பெரிய பீஸில் வெட்டி காமிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் துணி கம்மியாக இருந்தாலும் நம்ம இப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அதுக்காக தான். போதும், இதுவே அதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த ப்ளவுஸ்க்கு இதெல்லாம் எக்ஸ்ட்ரா தான். இப்போ நம்ம இதை எல்லாத்தையுமே வெட்டி எடுத்துடலாம். ஒரு இதாக வெட்டி எடுத்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்ட்ராஸ் இருக்குது இல்லையா, இதெல்லாம் இப்படி சைடில் நீங்கள் கட் பண்ணி விட்டுறணும். ரெண்டு சைடுமே இந்த பக்கமும் கட் பண்ணி விட்டுடுங்க. இப்படி நேராக எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். இதை கட் பண்ணிடுங்க, அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த பக்கமும் இருக்குது, நான் தைக்க தைக்க கட் பண்ணி காமிக்கிறேன். இதில் ஒரு கால் இன்ச்சில் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணுங்கள். இந்த லைனிங் கிளாத்தை, இந்த நம்ம ஒன்றே கால் இன்ச் வெட்டி இருக்கிறோம் இல்லைங்களா, இந்த லைனிங் கிளாத்தை ஒரு கால் இன்ச்சில் ஒரு ஃபோல்டிங் கொடுக்கணும். இந்த ஜாயிண்ட் வர்ற இடத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இதை கவனிச்சுக்கோங்க. இதை இப்படி ஓப்பன் பண்ணுங்க, ரெண்டாக பிரிங்க. பிரிச்சிங்கன்னா இந்த மாதிரி வரும். இப்படி ரெண்டாக இருக்கிற மாதிரியே இப்படி மடக்கி கொடுங்க. அப்போ இந்த இடம் வந்து ஜாயின் பண்ண இடம் உங்களுக்கு அழுத்தமாக இருக்காது. கரெக்டாக நல்லாவே உங்களுக்கு ஈஸியாக பட்டையாக தடிமனாக இல்லாமல் இருக்கும். சரிங்களா? எல்லா ஜாயிண்ட்டுக்கிட்டேயுமே நீங்கள் இதையே ஃபாலோ பண்ணுங்கள். ரெண்டாக ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ண பகுதியை இந்த ஓப்பன் பண்ண மாதிரியே மடித்து கொடுங்க, சரியாக வரும். சரிங்களா? இப்போ நம்ம இந்த கிராஸ் பீஸு ஃபுல்லாக ஃபினிஷிங் முடிச்சாச்சு. இந்த எக்ஸ்ட்ரா இருக்குது பாருங்கள், இது எல்லாத்தையும் இப்போ கட் பண்ணி எடுத்துருங்க. நம்ம ஒரு சைடு கட் பண்ணோம், இன்னொரு சைடு இருக்குது, அதை கட் பண்ணிடலாம். இது தைக்கும்போது அழுத்தமாக இருக்கும் ப்ளவுஸை நம்ம கழுத்து பீஸ் தைக்கும்போது. அதனால தான் இந்த பிசுறுகளை வெட்டிட்டு இதை ஸ்டார்ட் பண்ண சொல்லி சொல்கிறதே காரணமே. வெட்டிட்டோம்னா இப்போ பாருங்கள் எல்லா பக்கமும் கரெக்டாக வந்துருச்சு. இங்கே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது, இதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம ப்ளவுஸ் எடுத்துக்கலாம். கிராஸ் பீஸ் ரெடி பண்ணிட்டீங்க. இப்போ நீங்கள் ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு முன்னாடி, கழுத்து பீஸ் தைக்கிறதுக்கு முன்னாடி செக் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் இருக்குது. இந்த பகுதியையும் இந்த பகுதியையும் ஒன்று மேலே ஒன்று வைங்க. ஒன்று மேலே ஒன்று இப்படி வச்சு ரெண்டும் சரியாக இருக்கா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கணும். சம்டைம்ஸ் ஏறத்தாழ இருக்கும். அப்படி இருக்கும்போது இதை நீங்கள் லைட்டாக அப்படி கரெக்ட் பண்ணிட்டு தான் இதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். சரிங்களா? இது சரியாக இருக்குது. இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த பகுதியை எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இந்த பகுதியை எடுத்துக்கிறேன். இதை நான் நேராக கட் பண்ணிக்கிறேன். கிராஸாக இருக்கிறத இப்படி நேராக கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இந்த தைச்ச இந்த பகுதி கீழே இருக்குது. இதனோட நல்ல பகுதியையும் இதனோட நல்ல பகுதியையும் மேலே ஒன் பை ஒன்னாக வைக்கிறேன். பாருங்கள், இப்போது இந்த பகுதி கால் இன்ச்சு வெளியில் இருக்குது. இப்படி தான் இருக்கணும். இது வெளியில் மடக்கி தைக்கிறதுக்காக இந்த பகுதி வேணும். இந்த வி பட்டி தைச்சதுமே ஒரு கால் இன்ச்சுக்கு கீழே இங்கே இருக்குது. நம்ம இதை தைச்சி முடிக்கும்போது இந்த இடத்துல ஹூக் போட கரெக்டாக வரும். சரிங்களா? இது எல்லாத்தையுமே பிகினர்ஸ் வந்து ரொம்ப கவனத்தில் வச்சுட்டு ஸ்டிச் பண்ணுங்கள், உங்களுக்கு சரியாக வரும். இப்படி தைச்சிட்டு வரும்போது இது இவ்வளோ பட்டையாக இருக்குது. இது சரியாக வரணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த வளைவு வருது இல்லைங்களா, அந்த இடத்துல இந்த லைனிங் கிளாத்தில் நீங்கள் ஒரே ஒரு இப்படி ஒரு ஃப்ளீட்ஸ், உங்களுக்கு தெரியுதா கேமராவில், இப்படி ஒரு ஃப்ளீட்ஸ் கொடுக்கணும். இந்த வளைவு வர்ற இடத்துல இந்த மாதிரி ஒரு ஃப்ளீட்ஸ் கொடுத்து தைக்கணும். சரிங்களா? ஃப்ளீட்ஸ் கொடுத்துட்டு இந்த லைனிங் ப்ளவுஸை தூக்கி இது மேலே இப்படி வைங்க. மற்ற இடத்துலலாம் அதே மாதிரி கொண்டுட்டு வாங்க. இப்படியே வச்சு கொண்டு வாங்க. கேமராவில் நல்லா கவனிச்சுக்கோங்க.
இழுத்து பிடிக்க வேண்டாம், சரியான அளவு மட்டுமே லூஸ் விட்டு பிடிங்க, ரொம்ப இழுத்து பிடிக்க வேண்டாம். அதே மாதிரி பின்னாடி பகுதி வளைவு வருது இல்லைங்களா, அந்த இடத்துலையும் நான் காமிக்கிறேன். இப்போது நம்ம பின்னாடி பகுதி வளைவு இருக்கிற இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். இந்த இடத்துல வளைவு இருக்குது இல்லைங்களா, இந்த இடத்துல என்ன பண்ணணும்னா பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக இந்த துணியை சுருட்டுங்க, இப்படி பிடிங்க. பிடிச்சிங்கன்னா இந்த மாதிரி வரும். இப்போது இது மேலே இந்த துணியை வச்சு தைச்சிட்டு வாங்க. இந்த வளைவு பகுதி வந்து உங்களுக்கு நல்லா அழகாக உட்காரும். அதுக்காக தான் அந்த இடத்துல ஒரு வளைவு நம்ம வந்துட்டு கொடுக்கறது. மூணு வளைவு கொடுங்க, நடுவில், ஓரத்தில், இந்த பக்கம் அந்த பக்கம் நடுவில் ஒன்று. இந்த வளைவு பகுதி இருக்குது இல்லையா முதுகில், அந்த இடத்துல. இப்போ இந்த வளைவு பகுதிக்கு நான் இந்த இடத்துல கொடுக்குறேன் பாருங்கள், ஒரு மடிப்பு மடிச்சுக்கிறேன். அடுத்தது நான் இதை எடுத்து இது மேலே வச்சு தைக்கிறேன். சின்னதாக வந்து இதுக்கு தைக்கும்போது லைனிங் ப்ளவுஸுக்கு ஹெம்மிங் பண்ணால் நல்லாவே இருக்காது, பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி உருட்டி வச்ச மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் முடித்து ஹெம்மிங் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா பார்க்க ப்ளவுஸ் போடும்போது நீட்டாக இருக்கும், பக்காவாக இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம முன்னாடியில் இந்த இதுக்கும் வந்துட்டோம். இங்கேயும் நம்ம ஒரு வளைவு கொடுக்குறோம். இந்த துணியை இப்படி மடக்கிறீங்க, இப்படி பிடிக்கிறீங்க. அரை இன்ச்சு தான், இந்த பக்கம் கால் இன்ச்சு அந்த பக்கம் கால் இன்ச்சு இருக்கும். இந்த வளைவை இது மேலே வைக்கிறீங்க, அப்படியே முடிக்கிறீங்க. இப்போது இங்கேயும் வந்து ஒரு கால் இன்ச் விட்டு கட் பண்ணுங்கள். ஓ எட்ஜில் கட் பண்ணிடாதீங்க, கால் இன்ச் விட்டுட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணி எடுங்க. இப்போது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வளைவுகள் இருக்குது இல்லைங்களா, இந்த பகுதியில் லைட்டாக இப்படி கட் பண்ணி விட்டுடுங்க. அதே மாதிரி இங்கேயும் பேக்கில் இந்த வளைவுகள் இருக்கிற பகுதியில் லைட்டாக கட் பண்ணி விடுங்க. தைக்கும்போது ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும். அதுக்காகத்தான் நான் உங்களுக்கு எல்லா டிப்பையுமே சொல்லித்தரேன். புரியாதவங்க மறுபடியும் கூட கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம எல்லாத்தையும் தைச்சி முடிச்சாச்சு. இது இப்படி இருக்குது. இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பக்கமாக திருப்பி இந்த பக்கமாக இருக்கிறத இப்படியே ஒரு படிமான தையல் இந்த பக்கம் வரணும். யோசிச்சுக்கோங்க, இந்த லைனிங் துணி இருக்கிற பகுதியில் படிமான தையல் போடுறோம் நம்ம, இதை கவனிச்சுக்கோங்க. துணி மேலே தையல் விழாமல் இது நம்ம ஹெம்மிங் பண்ணுற மாதிரி தைக்கிறது. அதனால் லைனிங் துணி மேலே படிமான தையல் வர மாதிரி நம்ம இதையே தைக்கிறோம். இதை நான் ஹெம்மிங் பண்ணிவிட்டு இதுக்கான ஃபோட்டோவையும் நான் உங்களுக்கு இதோடு போடுறேன். நீங்கள் அப்போ பாருங்கள் எப்படி நல்லா வந்திருக்கு அப்படின்றது. இப்படி வெளியில் இப்படியே வச்சு இந்த கரெக்டாக அந்த ரவுண்டு துணியிலேயே கரெக்டாக அந்த தையலுக்கு ஒரு தையல் இந்த பக்கமாகவே நீங்கள் வந்துட்டு தையல் கொண்டுட்டு வாங்க, சரியாக இருக்கும் உங்களுக்கு.
இப்போது இந்த கால் இன்ச் விட்டு தைச்சிருக்கீங்க இல்லையா, இங்கே இது என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த கால் இன்ச்சை இப்படி உள்ளே மடக்குங்க. உள்ளே மடக்கிட்டு அதை அப்படியே கீழே மடக்குங்க. கீழே மடக்கி இந்த இடத்துல நீங்கள் ஒரு தையல் போட்டுடணும். போட்டாச்சு. இந்த இடத்துல நம்ம இதுக்கு ஒரு லாங் ஸ்டிச் போட்டுக்கலாம். அப்படியே ஹெம்மிங் பண்ண ரொம்ப வசதியாக இருக்கும். அதுக்காக நம்ம ஒரு லாங் ஸ்டிச் போட்டுட்டு வரேன். இப்படியே வச்சு அந்த கழுத்து பீஸை லாங் ஸ்டிச் போட்டுக்கலாம். முடிக்கும் போதும் அதே மாதிரி அந்த இடத்துல நம்ம டைட்டாக துணியை கொடுத்து தான் முடிக்கணும். கெட்டியாக மடக்கி கொடுத்து தான் முடிக்கணும். சரிங்களா? இப்படியே லாங் ஸ்டிச் போட்டுட்டே வாங்க. இந்த லாங் ஸ்டிச் போட்டுக்கிட்டால் ஹெம்மிங் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நல்லாவே ஈஸியாக இருக்கும். ஸ்டிச் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஹெம்மிங் பண்ணும்போது ஒரு மாதிரி இழுத்து இழுத்து பிடிச்சிட்டு சுருக்கு சுருக்காக வர மாதிரி இருக்கும். லாங் ஸ்டிச் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா ஸ்டிச் பண்ண ஹெம்மிங் பண்ணுறதுக்கு நீங்கள் வெளியில் கொடுத்து ஹெம்மிங் பண்ணுறதா இருந்தாலும் சரி, நீங்களே ஹெம்மிங் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ரொம்ப வசதியாக இருக்கும். இந்த லாஸ்ட்டில் முடிக்கும் போதும் இந்த பிசுறு பகுதியை இப்படி உள்ளே மடக்கி ஃபோல்ட் பண்ணுங்கள். ஃபோல்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஒரு கட்டி தையல் நம்ம போட்டு முடிக்கணும். சரிங்களா? லாங் ஸ்டிச்சு இப்போ இப்போ கெட்டி தையல் போட போகிறேன். இந்த இடத்துல ஹெம்மிங் பண்ணுறது உங்களுக்கு எப்போவுமே பிரியாது. சரிங்களா? பாருங்கள், இந்த மாதிரி வந்திருக்கு. இதில் நம்ம வந்து ஹெம்மிங் பண்ணிவிட்டு இந்த லாங் ஸ்டிச்சை நம்ம பிரித்து எடுத்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.